குக் வித் கோமாளியில் சிவாங்கி அவங்க செஞ்ச கயிறு கட்டின கோலா உருண்டை. நான் இன்னைக்கு வாழைப்பூ இல்லாமல் சோயா சங்க் வச்சு செஞ்சுருக்கேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. உருண்டை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: 1/4 கப் தேங்காய், அரை கப் உடச்ச கடலை, 1 டீஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி, 2 பல்லு பூண்டு, ஒரு வெங்காயம், கொத்தமல்லி தழை, சோயா சங்க், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கோங்க. உருண்டைகளை கட்டுறதுக்கு வாழை நாரை வச்சு கட்டியிருக்கேன். எக்ஸஸாக இருக்கக்கூடியது சிசர் வச்சு கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா கோலா உருண்டை ரெடி. செட்டிநாட் கிரேவி செய்கிறதுக்கு மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். 1.5 ஸ்பூன் அளவு தனியா, அரை ஸ்பூன் ஜீரகம், மிளகு, சோம்பு, ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, 2லேருந்து 3 வரமிளகா நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு 6லேருந்து 10 பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகா, 3 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, 4 தக்காளியாக குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி வச்சிருக்க மசாலாவையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. எம்டி கிரேவிங்கிறதுனால வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சோயா சங்கில் செஞ்ச கயிறு கட்டின கோலா உருண்டை ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.